குக்கரி சேனல பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்குவே இதயம் இருபத்தி எட்டு ஆகஸ்ட் பீகாருடைய தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் குறிப்பாக இப்போ காங்கிரசினுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களும் தேஜஸ்வி யாதவ் அவர்களும் பங்கு பெற்றிருக்கக்கூடிய யாத்திரையில் காங்கிரஸை சார்ந்த ஒரு நபர் பிரதம மந்திரியை பற்றியும் பிரதமருடைய தாயாரை பற்றியும் இழிவான கேவலமான அருவறுக்கத்தக்க வார்த்தைகளை பிரயோகித்திருக்கிறார் இது தொடர்பாக காங்கிரசனுடைய இளவரசர் ராகுல் காந்திக்கும் சரி வாரிசு அரசியலை வழியிலே கொண்டிருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கும் இது தெரிந்திருந்தும் கூட ராகுல் காந்தி அவர்கள் இதற்கு எந்தவித வருத்தமும் தெரிவிக்காது மட்டுமல்ல அந்த பேச்சுக்கு ஒரு கண்டனமும் தெரிவிக்கவில்லை இந்த நாடு ஜனநாயக நாடு என்பது மட்டுமல்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு குறிப்பாக தாய்மார்களுக்கு உரிய மரியாதை அங்கீகாரம் கொடுக்கின்ற நாடு இப்படி ஒரு நாட்டினுடைய பிரதமருடைய தாயாரை இழிவாக பேசியிருக்கக்கூடிய நபருக்கு கண்டனம் தெரிவிக்காத இது குறித்து மன்னிப்பு தெரிவிக்காத ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய சகோதரி ஐ எம் அ கேர்ள் ஐ கேன் ஃபைட் என்று வார்த்தை அலங்காரங்களால் நான் ஒரு பெண் போராட பெண் என்று சொல்லக்கூடியவர் பிரதமருடைய தாயாரை பற்றி பேசிய பேச்சுக்கு இவர்கள் யாரும் எதிர்ப்பு குரல் எழுப்பவில்லை கண்டன குரல் கொடுக்கவில்லை இவர்களை பற்றிய இந்த உண்மை முகத்தை பெண்களுக்கு எதிரான காங்கிரசனுடைய இந்த செயல்பாட்டை நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த நிர்வாகிகள் மகளிரணியினர் பெண்களுடைய மரியாதையை குறைத்துக் கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் கட்சியை பற்றி தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள் இங்கு காங்கிரஸில் கூட்டணியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அவர்களுடைய கூட்டணி கட்சிகள் இது பற்றி யாரும் எந்த ஒரு வார்த்தையும் குறிப்பிடாமல் தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் கூட ஒரு பெண்மணியை பற்றி அதுவும் இறந்த வயதான தாயார் நாட்டின் பிரதமருடைய தாயார் அவரை பற்றி தெரிவித்த கருத்துக்கூட அவர் எதுவும் பேசாமல் மௌனமாக இருப்பது அவமானகரமானது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர்கள் இது குறித்து எதுவும் பேசாமல் மௌனம் காக்கின்றனர் இதுதான் இவர்களுடைய திராவிட மாடலுடைய உண்மை முகமா என்கின்ற எங்களுடைய கேள்வியை அவர்கள் முன்பாக வைக்கிறோம் திருநாயகோட பிரச்சனை வந்து ரொம்ப ஒரு முக்கியமாக பேசப்படுது தற்போது நம்ம ஒரு விஷயம் திருநாயிகளோட குழந்தை வந்து வருங்காலத்தில் அதிகரித்து போய் நிலையில் இந்தியா வந்து வெளிநாடுகளோட கம்பேர் பண்ண முடியும் திருநாயகோட ஒழித்தால் மட்டுமே இந்தியா வந்து மற்ற நாடுகளை முன்னேற காணப்படும் சொல்லப்படுது தெருநாயக ஒரு வரையினைப்படுத்துறதுக்கு மத்திய அரசு ஒரு நம்பிக்கை இது உச்ச நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழிகாட்டுதல் நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க அதாவது நாம் இதுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சட்ட விதிகளின்படி அந்த மாதிரி நாயை வந்து பிடிச்சோன்னா கொல்லக்கூடாது இந்த மாதிரியான நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது இப்போ சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டை வச்சுட்டு இதுக்கான சேஞ்சஸ் நம்ம எடுத்துக்க முடியும் ரெண்டாவது இதை நான் ஏற்கனவே அசம்பிளிலையும் பேசினேன் கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் அது நிறைய பேசுகிறாங்க நான் இதுக்கு முன்பாக பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது என்ன பேசணும்னா இந்த இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக செய்கின்ற சிகிச்சைக்கு அரசாங்கம் கொடுக்கின்ற பணம் மிக மிக குறைவானது அதனால் எந்த ஒரு லோக்கல் பாடியுமே வந்து அதில் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் காட்டுறதில்லை ஏன்னா அந்த ஆப்ரேஷனுக்கான பணம் கட்டுப்படி ஆகாது இதையே மாநில அரசு செய்ய முடியும் நீங்கள் ஒவ்வொரு கார்பரேஷன்லேயும் முன்சிபாலிட்டிலேயும் அந்த சிகிச்சைக்கான இனப்பெருக்க கட்டுப்பாட்டு சிகிச்சைக்கான பணத்தை அதிகப்படுத்தி இதை வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் டார்கெட் கொடுத்து இத்தனை நாளுக்குள்ளே அதை பண்ணணும்னு சொன்னால் நிச்சயமாக அந்த இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் கட்டக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில இந்த பிரச்சனைக்காக இவ்வளவு நிதி ஒடுக்கப்படுது அது வேற ஒரு திட்டத்துக்காக நல்ல திட்டத்தான் ஒடுக்கலாம் ஏன்னா ஏன்னா இது நல்ல திட்டம் இல்லையா இல்ல வந்து நாய் கடிச்சு இறக்குறது வந்து உங்களுக்கு வந்து அது உயிரிழப்பா தெரியலையா இன்னைக்கு வந்து தெருநாயோட பிரச்சனை அப்படிங்கறது குறிப்பா அது சீனியர் சிட்டிசனா இருக்கட்டும் குழந்தைங்களா இருக்கட்டும் எவ்வளவு ஒரு இதை பாக்குறோம் நாம இதை ஏன் வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் உடனடியா வந்து இந்த சென்டர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி பட்ஜெட்ல ஒதுக்குனாங்க நான் பேசுனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மினிஸ்டர் இதுக்காக நாங்கள் வந்து புதுசாக சென்டர்ஸை உருவாக்குவோம்னு சொல்றார் எப்போ நடக்கும் இன்னைக்கு இருக்கிறதுக்கு தீர்வு என்ன இதை கவர்மெண்ட் நினைச்சா நிச்சயமாக ஒரு மாத காலத்துக்குள்ளாக இந்த அறுவை சிகிச்சை பண்றதோ இனப்பெருக்க கட்டுப்பாடு சிகிச்சை பண்றதோ இதுக்கு என்ன ஸ்பெஷல் ட்ரை பண்றதோ ஈஸியாக பண்ண முடியும் நிச்சயமா அது பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு டிடிவி தினகரன் வந்து என்டிஏ கூட்டணியில விலகுவார் அப்படிங்கிற மாதிரியான தகவல் எல்லாம் வெளியாகிட்டு இருக்குது அவரும் அதுக்கேற்ற மாதிரி அதிருப்தியான ஒரு வார்த்தைகளை தான் செய்தியாளர்கிட்ட தெரிவிச்சிருக்கிறார் இது எப்படி பாக்குறீங்க ஏன்னா தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு என்டிஏ கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இல்லையோ அப்படின்னு தோணுது என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சிகளும் இப்போது இருக்கிறதை விட அதிகமான கட்சிகள் இதோட இணைய வேண்டும் இந்த என்டிஏ பலமாக வேண்டும் என்பதுதான் எங்களோட நோக்கம் இதில் வந்து யாருக்கு ஏதாவது மனவருத்து இருந்தோ இல்லை வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்வதற்கு எங்கள் தலைவர்கள் வந்து நிச்சயமாக முயற்சி செய்வார் நிதியமைச்சர் என்ன சொல்லிட்டு மத்திய நிதியமைச்சர் வந்துட்டு போயிருக்காங்க அவங்க அரசுமுறை பயணமாக இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இப்போ தேர்தல் நிலவரத்தை பற்றி நிர்வாகிகள் உங்ககிட்ட என்ன தெரிவிச்சிருக்காங்க இல்லை இன்றைக்கு வந்து அவங்களோட அஃபீஷியல் மீட்டிங் வந்து அந்த சிட்டி யூனியன் பேங்கோடது இருந்தால் கூட இன்னைக்கு காலையில் குறிப்பாக யூஎஸ் டாரிஃப் பற்றி ஏனென்றால் அமெரிக்க இன்னைக்கு வந்து ஏற்றுமதி அப்படிங்கிறது அதிகமான வரி ஐம்பது சதவீத வரி விதிப்பின் காரணமாக திருப்பூர் கோயம்புத்தூர் கரூர் ஈரோடு இந்த மாதிரி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஜவுளித்துறை அமைப்புகளோடு இன்று காலை அவங்க வந்து மீட்டிங் நடத்தினாங்க அதில் பாதிப்பை ஏற்படக்கூடிய அந்த அமைப்புகள் அவங்களோட கருத்துக்களெல்லாம் வெளியிட்டாங்க சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு வந்து நல்ல விதமான செய்தி சு கூடிய சீக்கிரம் கொடுப்போம் அப்படின்ட்டுருக்காங்க கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்கனவே அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க மத்தியானம் நம்ம தமிழ்நாடு தான் வந்து அதிகமாக தோல் ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஒரு நாடு மாநிலம் அமை அமெரிக்காவுக்கு அதிகமாக ஏற்றுமதியாகிற தோல் பொருட்கள் தமிழ்நாட்டிலருந்து தான் ஏற்றுமதியாகுது அவங்களோடவும் நம்மளோட கோல்ட் அண்ட் ஜுவல்லரி அசோசியேஷனோட இந்த யுஎஸ் டாரிஃப் சம்மந்தமாக ஒரு மீட்டிங் வந்து நடத்துனாங்க அதுலேயும் பல்வேறு அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் அவங்க சஜஷன்ஸ் அவங்க டிமாண்டெல்லாம் கொடுத்துருக்காங்க அதுவும் கவனிக்கப்படும் சீக்கிரம் அவங்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க அதனால இதெல்லாம் தான் இன்னைக்கு நடந்திருக்கு கட்சி ரீதியான விஷயங்கள் எல்லாம் கட்சியினுடைய மாநில தலைவர் கூட இருந்தாரு மற்ற நிர்வாகிகள் இருக்காங்க அதனால தான் கேட்கிறோம் மேடம் கண்டிப்பா ஏதாவது சொல்லி ஏன்னா இப்போ மத்திய தலைமையை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாடு எலெக்ஷனை முக்கியமா பாக்குறது ஆமா பீகார் தேர்தல் எல்லாம் வந்தாலுமே தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு முன்கூட்டியே கூட்டணியை முடிவு பண்ணது அமித்ஷா வந்தது இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதா இருக்கு இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த சூழலை வந்து எப்படி பாக்குறாங்க இப்போ வந்து சூழலை நிதியமைச்சர் வந்து கூட்டணி பலமாக்கணும் நம்ம எல்லாரும் அதிகமான சீட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை எங்களோட மேடம் நன்றி